ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. வீடுங்களுக்கு மத்தியில், கடைங்களுக்கெல்லாம் ரொம்ப நியர்பையில், பஸ் போகிற ரோடுக்கு ரொம்ப நியர்பையில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க நிறைய பேர். உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க இது. இதோ பாருங்க, எவ்வளோ மெயின் ரோடுக்கு நியர்பையில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. onroad மேலேயே தாங்க. ஒரு 40 ஃபீட் பஸ் போகிற மெயின் ரோடுக்கு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் அவைலபிள் இருக்குங்க. இங்கே வந்து ஒரு 135 க்ரோர்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த வீடு வந்து இப்போ ரெடியாக இருக்குது. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வந்து வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தான். 1677 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு ஒரு 1700 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான ஒரு பர்குலா டிசைன்லாம் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு கடை வச்சுருக்காங்க. ஒரு கமர்ஷியலாக இருக்குங்க. இது வந்து ஒரு கடை வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கமர்ஷியல் கடை வருங்க. பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க பஸ் போகிற ரோடில் எவ்வளோ நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டிலாம் அமைஞ்சிருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore and 45 crores வருங்க. 1 crore and 45 lakhs வருங்க. நல்லா சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். பக்கத்துலேயே வந்து சூப்பர் மார்க்கெட்டு உங்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்க. அதுக்கு நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு 3 பெட்ரூம் வீடு தாங்க. உங்களுக்கு வந்து இங்கேருந்து ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கிறிஸ்டியன் ஸ்கூல் இருக்குது, கிரேஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, அதுக்கப்புறமேட்டு டிமார்ட்டு ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. ஸோ ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷன்ஸும் இருக்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு 3 ஜன்னல் இந்த சைட்லேயும் வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கார் பார்க்கிங் நிறுத்தலாங்க. 3 கார் நிறுத்துற அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடி எலிவேஷன் அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாகவே வந்து இருக்குங்க. ஒரு 3 கார் நிறுத்தலாம், ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாங்க. இது வந்து ஸ்டெப்ஸு மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு இந்த வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸு ப்ளஸ் எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கார் பார்க்கிங் ப்ளஸ் வந்து நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இன்டீரியர் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, செட் பேக் வந்து ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேசிங்கில் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரேல் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டீக்குட் டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு ஹால் தாங்க. ஹால் வந்து நல்ல ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஒரு ஃபால் சீலிங் நல்லா அழகாகவே இருக்குது, ப்ரீமியமாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் இங்கே வந்து பூஜா கபோர்டும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் வந்து சூப்பராகவே ஃபால் சீலிங் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு 12க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் இங்கே ஒன்று அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸான டாய்லெட்டாக தான் உங்களுக்கு வந்து இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டும் வாங்க போயிட்டு செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 12க்கு ஒரு 13.5 சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்தீங்கன்னா இன்டீரியர் கலர்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்துருந்தீங்கன்னா இது ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு, ரெண்டு சைடும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி இருக்குங்க. இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட்டாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோரில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு 2 in 1 ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க இது. அதுவும் வந்து நல்ல ஒரு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமை தாண்டி வந்தீங்கன்னா வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் தாங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து செட்பேக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் தாங்க. செட்பேக் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு ஒரு 15ன்ற சைஸில் செட்பேக் நல்லா அழகாக உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கிறதுக்கு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட சைஸும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ரெண்டு ஜன்னல் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, கபோர்ட்லாம் இப்போ வந்து ஃபர்னிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 11க்கு 15ன்ற சைஸில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகாக வந்து ஒரு லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே 3 ரெஸ்ட் ரூம், 3 பெட்ரூம், 3 ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.